பேசுவதற்காக அடுத்த அணியின் சார்பாக, இல்லை ஆன்மீகத்தை விட சிறந்தது உழைப்புதான். எது சிறந்தது? உழைப்புதான் சிறந்தது என்று பேசுவதற்காக போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பூங்கொடி சரவணகுமார் அவர்கள் வருகிறார்கள். சாதாரணமானவர் அல்ல, ஜோதிடர். போறப்ப நானே ஜாதகம் பார்த்துட்டு போலான்னு இருக்கேன். பேமெண்ட் இல்லாம பாப்பீங்க இல்லம்மா? ஓகே, சரி. மிகச்சிறப்பான ஒரு ஜோதிடர். தமிழ்நாடு ஆரோக்கிய மக்கள் தொழிலாளர் நல சங்கம் சேலத்தினுடைய மாவட்ட தலைவர். அப்ப எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறார்கள். சாய் ஜோதிட நிலையம் என்கின்ற ஒரு மிகச்சிறப்பான அமைப்பை வைத்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் யாருக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் அவரிடத்துல போய் பார்க்கலாம். இலவசமாக நான் விளம்பரம் வேற பண்ணியிருக்கேன், அதனால என்னம்மா மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கேன். அதனால மிகச்சிறப்பான ஒரு ஜோதிடரை எங்களுக்கு அறிமுகப்படுத்திய இந்த அகரம் இலக்கிய மன்றத்துக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இப்பொழுது உழைப்பே என்று பேசுவதற்காக பூங்கொடி சரவணகுமார் அவர்கள் வருகிறார்கள். அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் பொருள்பட அமைந்துள்ளதா என பல்லாச்சானும் பகுத்து ஆய்ந்து அறிந்து தேர்வு செய்து உழைப்பே என்று நல்லதொரு தீர்ப்பை வழங்கும் நடுவர் அவர்களுக்கும், அகரம் இலக்கிய மன்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும், அகரம் வெள்ளாம் செட்டியார் சங்க நவரத்ன விழா நாயகர்களான தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும், அகரமகாலின் தூண்களாக விளங்கும் துணை மன்றங்களுக்கும், இணையதளம் வாயிலாகவும் கணினியின் வாயிலாகவும் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் ஆடி திருநாள் நல் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு மிகவும் தேவையானது உழைப்பு. படித்தால்தான் சம்பளம், கை நிறைய சம்பளம் என்று சொல்லிக்கொள்ளும் சமூகம் உழைத்தால்தான் சோறு என்று சொல்லுவதை மறந்துவிட்டது. மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானது உழைப்பு. அந்த உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடியது உணவு. அந்த உணவில் இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, சுவர்ப்பு, துவர்ப்பு என்ற 6 சுவைகள் உள்ளன. இதை நாம் என்ன கவனிக்க வேண்டும் என்றால், இதில் அத்தனையிலையும் உப்பு உப்பு என்று முடிகிறது. இந்த உப்பானது மனிதனின் உடம்பில் இரண்டே இடங்களில் மட்டும்தான் வரும். ஒன்று கண்களின் மூலமாக, இன்னொன்று நெற்றியின் மூலமாக. கண்களின் மூலமாக வருகின்ற உப்பிற்கு மதிப்பு என்பது மிகவும் குறைவு. ஆனால் நெற்றியின் மூலமாக வருகின்ற உப்பிற்கு மதிப்பு மிக அதிகம். அதன் பெயர்தான் உழைப்பு.
இந்த உழைப்புக்கு பத்தி நிறைய சொல்லிட்டே போலாங்க. ஒரு விவசாயிக்கும் இறைவனுக்கும் பயங்கரமான போட்டி நடந்ததாம். என்னன்னா, விவசாயி வந்து நினைச்சிட்டு இருக்கார், நான் தான் வந்து உலகத்திலே பெரிய ஆளு, இறைவனுக்கு விவசாயமே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கார். எப்ப இதை கேட்டா இறைவன் ஷாக் ஆவார்ல, வந்துட்டாரு, என்னப்பா நீ சொல்ற அப்படின்ட்டு. இல்லை இறைவா, உங்களுக்கு விவசாயத்தை பத்தி ஒன்றும் தெரியல அப்படின்னா. என்ன தெரியல சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிலங்களையும் என்னிடம் கொடுங்கள், நான் அதில் விவசாயம் செய்து உங்களை விட சிறந்த விவசாயி என்று நான் காட்டுகிறேன் நாராம். உடனே இறைவன் வந்து சிரிச்சுட்டே சொன்னாராம், சரி நான் அவ்வளோலாம் தர முடியாதுப்பா, எனக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கார், அவர் கோச்சுக்குவாரு, ஒரு பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்றார். ஆனால் இதில் ஒரு நிபந்தனை, நான் விவசாயி இறைவனிடம் கேட்டது, நான் கேட்குற அளவு தான் மழை வரணும், நான் கேட்குற அளவு தான் வெயில் அடிக்கணும், நான் கேட்குற அளவு தான் காத்தடிக்கணும், இதுக்கு சம்மதமான்னு கேட்டாரா இறைவன்ட்ட. இறைவன் சரின்னு சொல்லிட்டார். உலகம் முழுவதற்கும் விவசாயி இறைவன், பர்டிகுலர் பார்ட்டுக்கு மட்டும் விவசாயி நம்மளுடைய விவசாயி. விவசாயம் அடுத்த நாள் காலையில எழுந்து விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பயிர்கள் செழிப்பாக வளர்ந்தது. ஒவ்வொரு பயிர்களும் முத்து முத்தாக வளர்ந்தது. இறைவன் வளர்க்கக்கூடிய இடங்களில் அத்தனையிலையும் பூச்சிகள் புழுக்கள் நிறைய இருந்தது. ஆனால் இந்த விவசாயி செய்த விவசாயத்தில் புழுக்களும் இல்லை, பூச்சிகளும் இல்லை, மிக மிக செழிப்பாக இருந்தது. அடுத்த நாள் காலையில் காலரை தூக்கி விட்டுட்டு, நாம தான் கொஞ்சம் ஜெயிச்சிட்ட காலரில் தூக்கி விட்டுருவோம்ல, தூக்கி விட்டுக்கிட்டு வந்துட்டு நம்ம இறைவனை ஜெயிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணவத்தோட வந்து நின்னார். அவருடைய நெண்மணிகளை பறித்து கையில வச்சு தேய்ச்சி பார்த்தார். விவசாயி தன் கைகளில் உள்ள நெல்மணிகளை பறித்து கையில் தேய்த்து பார்த்த போது அத்தனையும் சருகாக போனது. இந்த நம் இறைவன் விவசாயம் செய்த இடத்தில் அத்துணையும் நெல்மணிகளாக இருந்தது. இப்பொழுது என்ன தெரிகிறது என்றால், ஆசை ஆசையாக பாசமாக உழைப்பின் அருமை தெரியாமல் வளர்க்கப்படும் அத்துணை பேர்களும் சருகாகத்தான் இருக்கிறார்கள். உழைப்பின் வேதனை, அதாவது காத்து எப்பெல்லாம் அடிக்குதோ அப்பெல்லாம் தன்னை தானே இருக்க பிடித்து கொண்டு வளரக்கூடிய பயிர்களாகவும், மழை அதிகமாக வரும் பொழுது வெள்ளத்தில் அடித்து செல்லாமல் பாதுகாக்கக்கூடிய தற்காப்பு கலையாகவும், அதிகமாக வெயில் அடிக்கும் போது எங்கேயாவது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்குமா என்று போராடக்கூடிய போராட்ட குணங்களும் இந்த உழைப்பின் மூலமாக கற்றுத் தருகிறார். இப்போது இறைவன் விவசாயத்தின் மூலமாக நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், உழைப்பு மட்டும்தான் இந்த உலகத்தில் மிக பெரிய சொத்தாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்ப என்னம்மா நீ கதெல்லாம் சொல்லி காலங்காத்தால போர் அடிக்கிற அப்படின்னு சொல்றீங்களா? இப்ப உழைத்தால உயர்ந்த மனிதர்களை பத்தி பார்க்கலாங்க.
சார்லி சாப்ளின் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நகைச்சுவை பேச்சாளர் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவர் தன்னுடைய வலது காலை செப்பலுக்கு இடது காலுக்கும், இடது கால் செப்பலை வலது காலுக்கும் போட்டு மாற்றி பிராக்டிஸ் செஞ்சு தான் உழைப்பால் உயர்ந்திருக்கார். இப்போ அடுத்ததா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மிக மிக வறுமையான சூழ்நிலையில் விஞ்ஞானியாக தன்னுடைய படிப்பை முடித்து விஞ்ஞானியாகவும் அடுத்ததாக இந்திய நாட்டின் ஜனாதிபதியாகவும் உயர்ந்தவர். அடுத்ததா நாம சொல்லணும்னா எங்கேயோ கர்நாடகா மாநிலத்துல பஸ்ஸில் விசில் அடிச்சிட்டு இருந்த மனுஷனை இன்னைக்கு நம்ம திரையரங்குகள்ல அவருடைய பேர்ல முதல் எழுத்தான எஸ்ன்ற எழுத்த ஆரம்பிச்சதும் யாருங்க அவரு? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தாங்க. ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தவர் தமிழர்களவா அப்படின்னு சொல்லி பாடி உழைப்பின் அருமையை அவர் மட்டும் சொல்லியிருக்கார். அவ்வளவு என்னம்மா நீ இதையும் நீங்க சொல்றீங்க மரத்து. எல்லாம் உள்ளூர்ல இருக்கீங்க வெளியூர்ல இருக்கீங்களா சொல்றீங்க. எங்க ஊர்ல யாருமே இல்லையா? ஏங்க இல்ல? நம்ம salem மாவட்டம் இன்னைக்கு நாம் இங்க கூடி இருக்கக்கூடிய அகரம் இல்ல அகரமஹாலில் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி இதுவரைக்கும் 27 பேருக்கு சாதனையாளர்கள் விருது கொடுத்திருக்காங்கங்க. இவர்கள் அத்தனை பேரும் உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான். ஏன் இன்று கண்கொண்டாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தம் இலக்கிய மன்றம் இது 6 வருடங்கள் 6 மாதங்களாக போராடி வெற்றி கண்ட மேடையாக விளங்குகிறது. எனக்கு என்னன்னா ஒரு சின்னது, இங்க உட்கார்ந்துருக்க 5 பேருக்கு கொஞ்சம் அம்னீஷியா, ஏன்னா திடீர்னு மறந்துடுவாங்க. இப்ப கலைன்னு சொல்றாங்க, கலையில வந்து ஒருத்த மனுஷன் மிருதங்கம் வாசிக்கிறான்னு சொன்னா சரிகம பதனி சான்ற 7 வார்த்தையை அவன் பிராக்டிஸ் செஞ்சா அவன் தான் கலையில் உறுதியாக வெற்றி பெற முடியும். கல்வி பத்தி சொல்லணும்னு சொன்னா அவன் 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்குத்தான் தெரியும் கலையினுடைய கல்வியினுடைய அருமையும் அதன் உழைப்பும் என்னவென்று. அறிவியல் இன்னைக்கு நாம் வந்து ஒரு மனுஷன் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், ஏன்னா எல்லாம் தொழில்நுட்பமாகிவிட்டது. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா கோடிங் அடுத்தடுத்து தெரிந்தால் மட்டும்தான் அவன் பதவியில் நீடிக்க முடியும். அப்பொழுது அங்கேயும் உழைப்பு மட்டும்தான் இருக்கிறது. ஒழுக்கம் இந்த அத்தனையும் சீரமைத்து தினசரி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டினால் மட்டும்தான் ஒழுக்கமும் சிறப்பாக அமையும். ஆன்மீகம், அதாவது இத்தனை படிகளையும் நாம் ஒழுங்காக சரிபட செய்யும்போது மட்டும்தான் சபரிமலையில் கூட 17 படியை தாண்டி 18வது படியில் நிற்கும் போதுதான் ஐயனின் தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
அப்பொழுது அத்தனை கலைகளுக்கும் மிக மிக முக்கியமானது உழைப்பே என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவதற்கு முன், சிவபெருமான் உடலில் பாதியை சக்திக்கு தந்தார், பிரம்மாவோ நாவில் மலைமகளுக்கு இடம் தந்தார், மகா விஷ்ணுவோ மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் தந்தார். கடவுள் கூட முழுமையாக பெண்களுக்கு இடஒதுக்கீடு தராத சூழ்நிலையில் நமது அகரம் இலக்கிய மன்ற பொன்விழாவில் 100க்கு 100% இடஒதுக்கீடு தந்தவைக்கு மனமார்ந்த நன்றிகளை பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. மிகச்சிறப்பாக பேசிய பூங்கொடி சர.